கோமதி சக்கரம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ இந்த குட்டி குட்டி அஹ், கோமதி சக்கரம் வச்சு நீங்கள் ஒன்று மகாலட்சுமியின் அம்சம் என்ன, இந்த மகாலட்சுமியின் அம்சத்தை நீங்கள் மகாலட்சுமிக்கு ஒரு நூற்றி எட்டு கோமதி சக்கரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன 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 சைஸு. இது மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சு கோமதி சக்கரம் உங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டு போகலாம், இல்லை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு போகலாம். போகிற காரியங்கள் நல்ல சித்தியாகும், கரெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இன்னொன்று, இந்த பசங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒன்றோ இல்லை மூணோ இல்லை அஞ்சோ கோமதி சக்கரங்களை எடுத்து ஒரு சிகப்பு துணியில் சின்னதாக ஒரு தாயத்து மாதிரி கட்டி, அந்த சிகப்பு துணியிலே அழகாக முடிச்சு போட்டு கட்டி, அந்த துணியை கையில் தாயத்தாக கட்டி அனுப்பலாம் கையிலேயே. அதுவே ப்ரொடெக்ஷனாக இருக்கும். இல்லைங்க அது அசிங்கமாக அவ்வளோ பட்டையாக இருக்குது அப்படின்னும் போது பாக்கெட்டில் போட்டுட்டு போகலாம். ஸோ இந்த கோமதி சக்கரா வந்து மகாலட்சுமியின் அம்சத்தை கொண்டது. பூஜை அறையில் வச்சு நீங்கள் இப்போ வச்சுக்கோ பூஜை பண்ணும்போது நல்ல ப்ராஸ்பெரிட்டி, செல்வ செழிப்பு, குட் லக்கு, குட் ஃபார்ச்சூன் எல்லாம் கிடைக்கும்.